அன்பார்ந்த Creativity YouTube channel.
கடந்த வாரம் அதிராம்பட்டினத்தில் ஊர் மக்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக மிக சிறந்த முறையில் போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியும் அற்புதமான ஒரு மாநாட்டினையும் நடத்தி, அந்த மாநாட்டிலே மாணவர்கள் சார்பாக எழுச்சூரை நல்கி மாணவர்களிடத்திலே மிக அற்புதமான விழிப்புணர்வை ஏற்படுத்தி நம்முடைய அழைப்பினை ஏற்று இங்கு வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய தம்பி ஜனாப் அதிரை ஷேக் உமர் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை மாணவர்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்விழாவிற்கு நம்முடைய சிறப்பு அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய அதிரை அகமது ஹாஜா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். மேலும் நாம் பள்ளியின் மீது மிகுந்த அக்கறை கொண்டிருக்கக்கூடிய சலாகியா அரபிக் கல்லூரி பேராசிரியர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம் பள்ளி மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றத்திலும் பள்ளியினுடைய முன்னேற்றத்திலும் எப்பொழுதும் அக்கறை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய நம் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர், நல்லாசிரியர், டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற நல்லாசிரியர் ஆர் ராமச்சந்திரன் சார் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் அவர்களுடன் வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், நம் ஆசிரியர்கள் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த விழிப்புணர்வு நிகழ்வு நம் பள்ளியில் பயிலக்கூடிய 900 மாணவர்களுக்கும் சேர வேண்டும் என்பது எங்களுடைய அவா. இருந்தாலும் இந்த விழிப்புணர்வு சரியான நேரத்தில் சரியான நபர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த அரங்கத்திலே அமரக்கூடிய அளவிற்கு 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களை மட்டுமே இங்கு அழைத்திருக்கின்றோம். 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மட்டுமே இந்த அரங்கம் நிறைந்தது. அப்ப பள்ளியில் இருக்கக்கூடிய மற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எங்களுடைய மாணவர்கள் மிக சிறந்த முறையிலே 6ஆம் வகுப்பிலிருந்து பயிலக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள், வெளியூரிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள், கிட்டத்தட்ட பல மைல்கள் கடந்து வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள். பல்வேறு வகையான பழக்க வழக்கங்கள், சமூக நடவடிக்கைகள் அனைத்தையுமே தெரிந்து கொண்ட மாணவர்கள், நல்லது கெட்டது என்பது என்ன என்று அறியக்கூடிய மாணவர்கள். அதனால் அந்த மாணவர்களுடைய செயலினை இந்த உலகிற்கு எடுத்துச் செல்லக்கூடிய இந்த மீடியா நிருபர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மாணவர்கள் சார்பிலே அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னதாக இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பட்டதாரி தமிழாசிரியர் கோப்பெருஞ்சோழன் சார் அவர்களையும், உதவி தலைமை ஆசிரியர்கள் மூவரையும், பள்ளியில் பணியாற்றக்கூடிய இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சி இந்த ஊருக்கு தேவையா? மிக மிக அவசியமான ஒன்று. இந்த ஊருக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே வேண்டிய ஒன்று. இன்றைய கால சூழ்நிலையில மாணவர்களுக்கு எதை நாம் கொண்டு செல்கிறோம் என்பது மிக மிக ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனாலதான் நாங்க 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களை கொண்டு வந்திருக்கோம். போதைப் பொருள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள்ல தஞ்சை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் இதில் மிகுந்த கவனம் செலுத்துகிறார். பள்ளிகளிலே கல்லூரிகளிலே போதைப் பொருள் என்பது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இது ஒழிக்கணும். அதற்கு மாவட்ட நிர்வாகம் காவல்துறை உதவியோடு பல்வேறு வகையான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்தாலும் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய உள்ளூர் அமைப்புகள், சமூக அக்கறை கொண்ட பெரியவர்கள் இதில் ஈடுபாடோடு வருகின்ற போதுதான் இதை நம்மால் தடுத்து நிறுத்த முடியும். அந்த அடிப்படையிலே அதனை ஜமாத்துல் உலாமா இந்த நிகழ்ச்சியினை தனது கையில் எடுத்திருக்கிறது. மாணவர்களிடையே போதைப் பொருள் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஏனால் எதிர்கால இந்தியா மாணவர்களுடைய கையில். அத்தகைய மாணவர்களிடம் இந்த நிகழ்ச்சியினை எடுத்துச் சொல்வதற்காக, விழிப்புணர்வை கொண்டு வருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்று அமர்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி. வசலாம்.
இறைவனுக்கு இந்த சிறப்பானதொரு நிகழ்வினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இந்த கூட்டத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகை வந்திருக்கக்கூடிய ஜமாத் உலமாவுடைய பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், மாணவ செல்வங்கள், ஊரிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை நேரத்து நல் விளைவுகளையும் சலாத்துனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. இந்த நிகழ்வு நமக்கு முக்கியமாக பள்ளியில் பயில்கின்ற இந்த வயதில் இருக்கக்கூடிய நம் மாணவர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றது என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு வயது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 16 வயதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு 25, 28, 30 வயசு வரையும் கூட சொல்லிக்கலாம். இந்த வயது வந்து ஒரு இளமை பருவம். இந்த நேரத்துல தான் மாணவர்களானாலும் சரி, மாணவிகளானாலும் சரி, சில உடல்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், சில ஹார்மோன் சுரக்கிறதுக்கான சில அந்த அந்த நேரத்துல தான் சுரக்கக்கூடிய ஒரு நேரம். தவறு நீ செய்ய செய்யணும்னு சொல்லி நம்மளை தள்ளக்கூடிய ஒரு நேரம், அது உடல் ரீதியாக ஏற்படக்கூடியது. அந்த நேரத்துல அந்த மாணவர்களை நாம ஒருங்கிணைச்சு திக்கு தெரியாத காட்டுல அப்படியே போயிட்டு இருக்க மாதிரி ஒரு சூழல். அந்த மாணவர்களை எல்லாம் ஒரு சரியான பாதையை காட்டி இந்த வழியாக தான் செல்லணும் அப்படிங்கிறதுக்காக, அப்படி செல்வதற்கான அந்த பாதையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களாகிய நீங்கள் ஒன்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வந்து இப்போ பள்ளியில படிக்கணும்னு சொன்னா இந்த பள்ளியை நம்ம எப்படிலாம் பயன்படுத்திக்கணும். இந்த பள்ளிங்கிறது எப்படின்னா ஒரு தாயினுடைய ஒரு கருவறை போன்றது. எப்படி ஒரு குழந்தை வந்து ஒரு கருவறையில உண்டாகுது, அந்த கருவறையில உண்டானது தாய் வந்து அந்த தாய் வயிற்றுல இருக்கிறது எப்படி அந்த குழந்தைய உண்டாகி எப்படி வெளியே வருதோ அது மாதிரி அதை வந்து ஒரு உருவாக்கம் செய்யக்கூடிய ஒரு இடமாக இந்த பள்ளி இருக்கிறது. இந்த பள்ளியில வந்து நீங்க எப்படி நீங்க வளர்கின்றீர்களோ அல்லது நீங்க உருவாக்கப்படுகின்றீர்களோ, இதுதான் எதிர்கால இந்தியாவை தீர்மானிக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது, உங்களுடைய குடும்பத்தையும் தீர்மானிக்க போகுது. அப்போ அதை வந்து நம்ம இந்த காலகட்டங்களை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறத நாம வந்து ரொம்ப சிந்திக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலகட்டத்துல எதெல்லாம் எட்டாக்கனியா இருந்துச்சோ, எதெல்லாம் நமக்கு கிடைக்கலையோ, இன்னைக்கு எல்லாமே நம்ம கைக்கு முன்னாடியே இருக்குது.
இப்போ போதைன்னு சொல்றாங்க. போதை நம்ம பிளாக் பெட்ரோல் சொன்னோம்னு சொன்னா நம்ம போதைப் பொருட்கள், மருந்து பொருட்கள் இருக்குது, பெத்தடின் போன்ற பொருட்கள் இருக்குது, கொக்கைன் இருக்குது, மற்ற இது மாதிரியான போதைப் பொருட்கள். அது மட்டும் இல்லாம இந்த சாராயம், பிராந்தி, அது போன்ற மது பொருட்கள், அது இல்லாம அந்த குட்கா போன்ற பான் பராக்கு, குட்கா போன்ற பொருட்கள், இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதையெல்லாம் விட மிகவும் மோசமான ஒரு போதை, ஒரு அடிமையாக்கக்கூடிய ஒரு போதை பழக்கம் கூட ஒண்ணு இருக்குது. என்ன கேட்டா இணையம். இந்த இணையத்துல வந்து இன்னைக்கு அடிமையா இருக்கவங்க எத்தனை பேரு, தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கவங்க எத்தனை பேரு? இப்ப சமீபத்துல வந்து ஒரு செய்தியில கூட பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுல ஒரு பெண்ணு, பிராண்டிங்கிற ஒரு சின்ன பிள்ளை, ஒரு 3 வயசு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு சாப்பாடே கொடுக்க கிடையாது. இது இந்த இணையத்திலேயே மூழ்கி கிடக்கிறது. 24 மணி நேரமும் சேட்டிங் பண்றது, 24 மணி நேரமும் அந்த இணையத்தையே பார்த்துட்டு இருக்கிறது, அதையே பார்த்துட்டு இருக்கு. அந்த பிள்ளைக்கு சரியான சாப்பாடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தொடர்ந்துட்டு இருக்கு, 2 வருஷம் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் என்னன்னா, இதுல அந்த சேட்டிங் பண்றதுக்காக இறங்கின அந்த பொண்ணு, அந்த தாய் வந்து கிட்டத்தட்ட இரவு முழுக்க அந்த இணையத்தையே பார்த்துட்டு அதே சேட்டிங் பண்ணிட்டு அதிலேயே போயிட்டு இருக்கு. இந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கல, எது கொடுக்கல, எதுவும் பண்ண, அந்த குழந்தை பசியால மயங்கி இறந்தே போச்சு. அதை என்ன செய்றாங்க, மறுநாள் போலீஸ் எல்லாம் வர்றாங்க, அரெஸ்ட் பண்றாங்க, கோர்ட்டுக்கு கொண்டு போறாங்க. கிட்டத்தட்ட 12-13 வருஷம் அதுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அதுல வந்து அடிமையாகி போயிடுறாங்க. இன்னைக்கு அதை வந்து ஒரு நோயாவே கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு மருத்துவம் என்ன சொல்றாங்கன்னா, ஐஏடின்னு சொல்றாங்க. அந்த இன்டர்நெட்ல வந்து சிக்கி போறவங்களுக்கு அது ஒரு நோய். அதனால என்ன ஏற்படுதுன்னு சொன்னாக்க, நம்ம சமூகத்துல பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகள் இதெல்லாம் நிறைய ஏற்படுது. ஆனா நம்ம வந்து போதைன்னு சொல்லும்போது இந்த போதையை தான் பேசிட்டு இருக்கோமே தவிர, இதையெல்லாம் விட அதிகமான ஒரு மோசமான ஒரு பழக்க வழக்கம், ஒரு அடிமையாக்கக்கூடிய ஒரு பழக்கம் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். இது வந்து ஒரு பெர்முடா முக்கோணம் மாதிரி. இங்க மருந்து பொருளை யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது ஒரு சாராயம் பிராந்தி போன்ற அந்த பொருளை குடிச்சாலும் சரி, அல்லது இது மாதிரி இணையத்துல நீங்க அடிமையாயிட்டாலும் சரி, இது ஒரு பெர்முடா முக்கோணம் மாதிரி உள்ள ஒரு சமாச்சாரம். இது உள்ள போயிட்டீங்கன்னா திரும்ப வர முடியாது. ஒரு சுழல் உள்ள போய் இழுத்து வாங்கிடுச்சுன்னு சொன்னா திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது என்ன, இதை தீர்க்கலாம்னு சொன்னா, இந்த இதுக்கு அடிமையான பின்னாடி நம்ம மருந்து மாத்திரையோ அல்லது வேற விதமான நிறைய அடிக்ஷன், டி அடிக்ஷன் சென்டர்லாம் இருக்கு, அதெல்லாம் போய் நம்ம சரி பண்ணி வந்துடலாம் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப சிரமம். ஏதோ 100க்கு 2%, 1% தான் அது மாதிரி போயிட்டு அந்த டி அடிக்ஷன் கேம்ப் போய் சரியாகி வரலாம்னு சொல்றாங்க. அவங்களுக்குமே சரியான ஒரு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை தடுக்கிறதுக்கான வழிகள் இருக்கு. தடுக்கிறதுக்கான வழிகள் என்ன? நல்ல சிந்தனைகள் நம்ம ஏற்படுத்திக்கிறது, நம்முடைய சிந்தனைகள் வந்து வேறு ஓட்டமா கொண்டு போறது. ஈவன் நீங்க வந்து நண்பர்களோட ஒரு அரட்டை அடிக்கிறத சொல்லலாம், அல்லது வெளியூருக்கு பயணம் போறதை வச்சுக்கலாம், இல்ல புத்தகம் படிக்கிறத வச்சுக்கலாம், இதெல்லாம் கூட வச்சுக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இது மாதிரியான பழக்க வழக்கங்களுக்கு போகும்போது நம்ம அறியாமல் அதுல அடிமையாயிடும். அடிமையாயிடும் நம்ம வாழ்க்கை மட்டும் இல்ல, மிகப்பெரிய பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகள். உடல் ரீதியான பாதிப்புகள்னா சுத்தமான ஞாபக மறதி, நரம்பு தளர்ச்சின்னு சொல்லுவாங்க, அந்த நரம்பு தளர்ச்சிகள், கல்லீரல் பாதிப்பு, மண்ணீரல் பாதிப்பு, குடலில் ஏற்படக்கூடிய புற்றுக்கள், இது சிந்தனையில் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள், அது மாதிரி மூளையில் ஏற்படுகிற புற்று, பல புற்றுநோய்களுக்கு காரணமே இந்த போதை மருந்துகள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆராய்ச்சி ஒன்று வந்திருக்கு. இப்ப நிறைய சதவீதம் வந்துகிட்டு இருக்கு, அது மாதிரி வந்துட்டு இருக்கு. அது மாதிரி நீங்க பிராந்தி இறந்தி அதெல்லாம் குடிக்கும் போது அந்த மயக்க உணர்வுகள் நீங்க வந்து உங்களை அறியாமலே அது வந்து சிக்கிடுவீங்க. அது மாதிரியான ஒரு இது ஏற்படுது. இது வந்து உடல் ரீதியான ஒரு பாதிப்புகள் ஏற்படுத்துது. இந்த குடும்ப ரீதியான்னு சொன்னா வயது வந்தவர்கள், உங்களை மாதிரி உள்ளவங்க இல்ல, வயது வந்தவர்கள், திருமணமானவர்கள், அவங்க வந்து நிறைய விவாகரத்துக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் உண்டாக்கக்கூடிய பல சங்கதிகள் இதுல இருக்கு. அது மாதிரியான சிக்கி போயிடுறாங்க. அது இல்லாம சமூக பிரச்சனைகள். பாருங்க, இப்ப எங்க தெருவில் எடுத்துட்டா கூட இப்ப கடந்த 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பையன், நல்ல பெரிய பையன், அவன் வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 30-32 வயசு இருக்கும். அவன் என்ன செய்யறான்னு சொன்னாக்கா, தாயிட்ட போய், முஸ்லீம் பையன் தான், அவன் போய் தண்ணி அடிக்கணுத்துக்காக தண்ணி அடிக்கிறத அவங்க அம்மாட்ட போய் காசு கேட்கிறான். காசு கொடுக்கல, கத்தி எடுத்து குத்தி விட்டான். இது இப்ப நடந்துச்சு, எங்க தெருவுல, தரகத்துல நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும், உள்ள தெரியும். கத்தி எடுத்து குத்திட்டான். கத்தி எடுத்து ரொம்ப சீரியஸா போய் இப்ப தஞ்சாவூர் போய் மெடிக்கல் போய் ஆபரேஷன் எல்லாம் பண்ணி வந்திருக்கிறாங்க. அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க, எல்லாம் செஞ்சாங்க. இப்ப தண்ணி அடிக்கிறது, அதாவது ஒரு வாட்டி மாட்டிக்கணும்னு சொன்னாக்கா அது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சமூகத்தில் ஏற்படுது. அது மட்டும் இல்ல, இப்போ போன ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பேப்பர்ல பாத்துருக்கலாம், சென்னை போன்ற பெரிய ஊர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குற்றச்செயலில் ஈடுபடுறதுல கிட்டத்தட்ட 70% யாருன்னு சொன்னாக்கா மாணவர்கள் அப்படிங்கிறாங்க. நல்லா படிச்சவங்க, நல்ல மாணவர்கள், அவங்க தான் அந்த குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குற்றச்செயலில் ஈடுபடுறது மட்டும் இல்லாம அவங்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க, இந்த சமூகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க, ஒரு மோசமான ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கிறாங்க. இதுல இருந்தெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு ஏற்படணும், குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். அவங்களுடைய வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கையில், நாட்டினுடைய ஒரு பின்னாடி உள்ள முன்னேற்றம், இது எல்லாமே இதை சார்ந்து இருக்கு. அப்படிங்கிறதுனாலதான் இது மாதிரியான விழிப்புணர்வு கூட்டங்கள் ஏற்படுத்தலாம். இந்த விழிப்புணர்வு கூட்டத்துல வந்து இவ மக்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு அறிவுரையை கூறி, மாணவர்களுக்கு அறிவுரையை கூறி, அவர் நல்ல வழியில் நடப்பதற்காக ஏற்பாடுகளை செய்து பல விஷயங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய இந்த ஜமாத்துல் உலமாவோட பொறுப்பாளர்கள் மற்றும் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அவர்கள் இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்தி ஆகணும். அது மட்டும் இல்லாம அதிராம்பட்டினம் காதர் மைதீன் கல்லூரி இல்ல இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தி நம்முடைய மாணவர்கள் நல்ல ஒரு ஒழுக்கம் நிறைந்த மாணவர்களாக, நல்ல மாணவர்களாக நாளைக்கு இந்த பள்ளியிலிருந்து செல்லும் போது எந்த பள்ளியில வந்தாங்கன்னு சொன்னா காதர் மைதீன் கல்லூரி பள்ளியிலிருந்து வந்திருக்காங்க, இது மாதிரி ஒழுக்கமான மாணவர்கள், நல்ல மாணவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பேர் எடுக்கணும், எதிர்காலத்துல பெரிய பெரிய சாதனைகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இது மாதிரியான கூட்டங்கள், விழிப்புணர்வுகள் மற்ற எல்லாத்தையும் ஏற்பாடு செய்திருக்காங்க. அவர்களுக்காக இன்னும் ஒரு முறை நம்ம வந்து எங்களுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரம் மிகவும் குறுகிய நேரமா இருக்கு, நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. பேசினாலும் கூட அதற்கான நேரமும் இல்லை, உங்களுக்கு கேட்கக்கூடிய பொறுமை இல்லை. இதுவரையும் செவிதாழ்த்தி என்னுடைய கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி இத்துடன் என்னுடைய நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்ல கருத்துக்களை சிறப்புடன் எடுத்துரைத்த நமது பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும்
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.